ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து தமிழை கூப்பிடவும் அப்போ சிபியும் கூப்பிடுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே வரும்போது உடனே ஜானு வந்து தமிழ்கிட்ட வந்து பிஸ்னஸ் விஷயமா அவங்க பேசிகிட்டு இருக்கவும் அப்போ தமிழும் வந்து அதுக்குள்ளே தான் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து தமிழை பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தமிழும் ஜானும் அதை கவனிக்காமல் அவங்க வந்து பிஸ்னஸ் பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருக்கவும் தமிழ் வந்து எதாச்சியாக அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது சிபி வந்து தன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்னது இவர் நம்மளையே பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நோட் பண்ணுறாங்க. அப்புறமா பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க ஜானுக்கிட்ட இதெல்லாம் பேசிக்கிட்டே அவங்க சிபியே வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கவும் சிபியும் வந்து எதுவுமே கண்டுக்காமல் அவங்க தமிழை பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, சரி நான் அடுத்ததான் என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கும்போது சரிதான், சரி கொஞ்சம் இரு நம்ம சிபிக்கிட்டே கேட்டலாம்னு சொல்லிட்டு உடனே சிபிக்கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க ஜானு. ஆனால் சிபி வந்து இவங்க பேசுனதை எதுவுமே அவங்க கவனிக்காதனால அவங்க வந்து அதுக்கு வேற மாதிரிக்கு ஒரு பதிலை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானு குழப்பமடைகிறாங்க. அப்போ ஜானு வந்து கவனிக்கவும் சிபி வந்து தமிழை பார்த்துக்கிட்டே இருக்கிறத அவங்க கவனிச்சிருந்தாங்க. கவனிச்சதுமே ஓஹோ இப்படி வேற போயிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவனிக்கவும் தமிழ் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அவங்க பின்னாடியே சிபியும் போகவும் அப்போ ஜானு வந்து நினைக்கிறாங்க, என்னது இந்த சிபிக்கு தமிழை கண்டாலே பிடிக்காது, இப்போ என்னன்னா தமிழை இவன் பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்குது, என்னது பையன் வேற ரூட்ல போயிட்டு இருக்கிறான் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து நினைக்கிறாங்க. எப்படியோ சிபி மனசுல வந்து தமிழ் வந்தா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க மேலே மாடிக்கு போறாங்க. சிபியும் பின்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து இதை பார்க்குறாங்க. என்ன சிபி எதுக்காக என் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க பார்க்குற பார்வையே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, ஆமா தமிழ் இதை நீங்க கவனிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒரு விஷயம் இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லையே நீங்க இன்னைக்கு போற போக்கே சரியில்லை, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், 2-3 நாளா நீங்க கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கிறீங்க, என்னை கண்டாலே உங்களுக்கு பிடிக்காது, இப்போ என்னன்னா நான் எது பேசினாலும் சரிதான் அதுக்கு ஆமாங்கிறதுக்கு தவிர மற்றபடி நீங்க எதுவுமே வந்து மறுப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து அவங்க நினைக்கிறாங்க, சிபிக்கும் தமிழுக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து நினைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் அங்கே இருந்துட்டு பிரிஞ்சு போயிட்டாளா, சிபி இப்போ தனியாக தானே இருக்கிறா, அதனால சிபி வந்து இப்போ தமிழை வந்து லவ் பண்ணுற மாதிரி தெரியுது, நம்ம ஏன் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டா என்ன, என்ன இருந்தாலும் தமிழ் வந்து ஒரு பொறுப்பான பொண்ணு தான், நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரிக்கு ஒரு நல்ல பொண்ணு, அவளுக்கும் சிபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சிபிக்கு இன்னும் நல்ல பொறுப்புலாம் வந்துடும், அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தையே அவன் நல்லபடியாகவே கவனிச்சிருவா, இதையே நம்மளுக்கு இந்த யோசனை பண்ணாமல் போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து அவங்க நினைக்கிறாங்க. தமிழ்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசினா என்ன, ஒருவேளை பேசினா தப்பா எடுத்துப்பாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு என்னென்னமோ நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
என்ன இருந்தாலும் சரிதான், தப்பாலாம் நினைக்க மாட்டா, அவட்ட நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசினா என்ன, அவளை மாதிரிக்கு ஒருத்தி தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு நினைக்கிறாங்க. எப்படியோ நான் நினச்சது நல்லபடியாக நடந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் தமிழ் மனசில் என்ன இருக்குன்னு தெரியலையே, சிபி மனசில் தமிழ் இருக்கிறது தெரிஞ்சு போச்சுது, ஆனால் தமிழ் மனசில் என்ன இருக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து நினைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ்கிட்ட வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது இங்கே பாரு தமிழ், நீ என்ன சொன்னாலும் சரிதான், அதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே வெண்பா வராங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு தமிழ், நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க, அதை விட வெண்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சிபி, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, தேவையில்லாமல் நான் பேசிகிட்டு இருக்கல, தேவையில்ல தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இங்கே பாருங்க, இப்போ வந்து நீங்கள் விளையாடுறீங்கன்னு நினைக்கிறேன், என்கிட்ட உங்கள் விளையாட்டெல்லாம் நீங்கள் வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லவும், நான் ஒன்றும் விளையாடலாம் செய்யலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நான் வந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இதை பார்த்துட்டு வெண்பா வந்து அதிர்ச்சியோட அவங்க நேராக அவங்க அப்பா மட்டும் அந்த விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக அவங்க ஓடி வராங்க. வந்ததுமே அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு வந்து சிவியா தான் கிடைக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, அதான் அந்த சம்யுக்தா தான் வந்து இங்கேருந்து பிரிஞ்சு போயிட்டாளா, சிபியை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாளா, அதுக்கப்புறம் இப்போ உனக்கு எந்த வித இடைஞ்சலும் கிடையாது, அதனால சிபிக்கு உனக்கு கல்யாணம் பண்றதுக்காக தானே நான் மீனா கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன், அதுவும் கூடிய சீக்கிரத்துல நடக்க ஆரம்பிச்சிரும், சிபி மட்டும் ஆமான்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வெண்பா சொல்றாங்க, அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா சிபியை தான் இப்ப தமிழை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கவும் இதை கிட்டதுமே கணேசன் அவங்க ஒய்ஃபும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற வெண்பா அப்படிங்கும்போது, ஆமா இப்பதான் வந்து சிபியா தான் தமிழ்கிட்ட தன்னோட லவ்வை வந்து சொல்லிட்டு இருந்தாரு, அதை நான் கேட்டுக்கிட்டு தான் நான் வாரேன் அப்படிங்கவும், என்னங்க இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, சிபியை விட்டுட்டா அவ கேர்ள் ஃப்ரெண்டு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், இப்போ என்னன்னா இந்த மாதிரி ஒரு புது கதையை ஆரம்பிச்சிருக்கிறான் போலுக்கு சிபி, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஏற்கனவே தமிழோட ஆட்டம் தாங்க முடியாம இருந்துட்டு இருக்கிறோம், இதுல சிபி வந்து தமிழை கல்யாணம் பண்ணிட்டானா அவ்வளவுதான், அப்புறமா நம்ம இதோட வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதா அப்படின்னு சொல்லவும், இது நடக்க நான் விட மாட்டேன், நான் எதுக்காக இருக்கிறேன் அப்படிங்கும்போது இப்போ வெண்பா சொல்றாங்க, அது எப்படிப்பா நீங்க சொன்னா கேட்டு நடந்துருவாரா என்ன அத்தா அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு நான் எதுக்காக இருக்கிறேன், சிபி நினைச்சிட்டா நடந்துருமா என்ன, என் தங்கச்சி மீனா இருக்காளா, அவளை வச்சு நான் வந்து உனக்கும் சிபிக்கு நான் கல்யாணத்தை நடத்துறேன், நான் எதுக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் கிடையாது, மீனாவுக்கு தமிழை கண்டாலே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது சிபி ஆசைப்பட்டுட்டா மட்டும் மீனா சும்மா இருந்துருவாளா என்ன, இல்லை நான் தான் சும்மா இருக்க விட்டுருவானா, மீனாவை வச்சு நான் தூண்டி விட்டுற மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே வந்து கணேசோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, அது எப்படிங்க இப்போ சிபி வந்து தமிழை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டானா கண்டிப்பாக வந்து அதாவது ஜானு அத்தையும் வந்து சரின்னு சொல்லி தான் சம்மதிப்பாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு தமிழை ரொம்பவே பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து சிபி வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாக்கி கண்டிப்பாக அந்த ரெண்டு பேரும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதை தான் அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க, இதனால உங்கள் தங்கச்சியால் என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கவும், இங்கே பாரு என்னை பற்றி உனக்கு தெரியாது, அதே மாதிரிக்கு என் தங்கச்சி பற்றி உனக்கு தெரியாது, என் தங்கச்சி வச்சு நான் என்ன பண்ணுற பாரு வெண்பா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உனக்கும் சிபிக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வெண்பா வந்து சொல்கிறாங்க, அப்பா அத்தா மட்டும் எனக்கு நான் கிடைக்கலன்னா அப்புறமா நான் வந்து உயிரோடே இருக்க மாட்டோமா அப்படிங்கும்போது, என்ன வெண்பா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, இந்த அப்பா இருக்கும்போது நீ அதை பற்றிலாம் எனக்கு கவலைப்படாத, இப்போவுமே இதுக்கு நான் ஒரு முடிவு எடுத்துருது அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கவோ அப்போ சிபி சொன்னதே அவங்க நினச்சி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சிபி மேலே ஒரு இது வருது. அப்போ வந்து அவங்க நினைக்கிறாங்க, நம்ம அங்கே வந்த வேலை என்னது, ஆனால் நம்மளுடைய கவனம் வந்து சதிரிடக்கூடாது, இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும், எங்கள் அம்மா மேலே எங்கள் அப்பா மேலேயும் எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தானே நம்ம இந்த வீட்டில் வந்து இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வேற ரூட்டுக்கு போயிடக்கூடாது, நம்ம மனசில் எந்த வித சலனத்துக்கும் நம்ம வந்து இது கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழ் வந்து நினைக்கிறாங்க. அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அங்கே பார்க்கும்போது ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வராங்க. அப்போ ஜானு வந்து தமிழை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கும்போது, என்னாச்சு ஜானு மேடம் அப்படிங்கவும், இல்லை அதாவது நீ இந்த வீட்டில் வந்து நிரந்தரமாக நீ வந்துட்டேன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி நான் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் வந்து பார்க்குறாங்க. ஜானு மேடம் நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு போகவும், என்னது இன்னைக்கு எல்லாருமே வந்து வேற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு அப்படின்னு தமிழ் வந்து நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபிகிட்ட வந்து அவங்க ஜானு வந்து பேசுகிறாங்க. சிபி உனக்கு கல்யாணம் வச்சுட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது கிட்டதுமே சிபி வந்து என்ன ஜானு என்ன திடீர்னு எனக்கு கல்யாணம் அப்படிங்கும்போது, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிற வயசு தான் உனக்கு வந்துருச்சுதுலா, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்னன்னு எனக்கு தோணுது அப்படிங்கவும், நான் வேணா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது கிட்டதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கும்போது, ஏன் நீ வேற யாரையாவது லவ் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து சிபி கிட்ட கேட்கும் போது உடனே சிபியும் வந்து எதுவுமே சொல்லாம சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது நீ வேற எந்த பொண்ணையாவது லவ் பண்றியா அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் அந்த பொண்ணையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருது அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, நான் தான் அந்த பொண்ணை லவ் பண்றேன், ஆனால் அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணல, கூடிய சீக்கிரத்துலமே லவ் பண்ணதுக்கு அப்புறமா நான் உன்கிட்ட சொல்றேன் ஜானு அப்படிங்கிறாங்க.